அடுத்ததாக தமிழ் ஆகம பாடசாலை மேச்சேரி சேலம் பகுதியை சேர்ந்த எங்கள் அம்மா சிம்மம் சத்யபாமா அம்மையார் அவர்களை உரை நிகழ்த்த அழைக்கிறேன் ஓம் குருவே போற்றி ஆதிசிவனார் அருளிய அருளூர் அமுத செந்தமிழ் வேத ஆகம முறைப்படி திருச்செந்தூரில் முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி நடத்தும் ஓம் அருள்மிகு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு கோரும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் தெய்வத்தமிழ் பேரவை ஐயா தே மணியரசன் அவர்களுடைய தலைமையிலும் ஐயா அவர்களுடைய பெரும் ஆதரவிலும் இங்கே நமது தமிழ் மொழியை கருவறையில் கொண்டு சேர்த்துவதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி வருகின்றோம் தஞ்சை பெரிய கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடுத்து என்ற கோரிக்கையை முன்னெடுத்து சத்தீபமார கட்டளை அரசயோகி கரூரார் தமிழன குருவிடம் வைத்த முதல் கோரிக்கை மனு சென்னையில் அந்த மனுவுக்காக பதில் தர சொல்லி தஞ்சைக்கு அனுப்பிச்சு வச்சாங்க அங்கே கூடிய மாபெரும் கூட்டம் தமிழர் உரிமை மீட்பு கூட்டம் ஐயா பேமா அவர்களுடைய தலைமையில் நிகழ்ந்தது அதை தொடர்ந்து சட்ட போராட்டம் நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணி சார்பாக நடத்தி தஞ்சையில் முதல் முறையாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஓதுவார்களை வைத்தாவது தமிழ் ஒலி ஒளிப்பெருக்கி மூலமாக ஒழித்தது ஓங்கி விண்ணுயர அதன் பிறகு கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் தஞ்சை குடமுழுக்கு தமிழில் நடத்த நாங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்றுவிட்டோம் இந்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலிலும் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக நானும் உடன் சென்று கோரிக்கை மனு கோயில் நிர்வாகம் ஆணையர் செயல் அலுவலர் துறை சார்ந்த அலுவலகத்தில் மனு கொடுத்தோம் நடத்த முடியாது என்றார்கள் அதற்காகவும் கைதாயி தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணி சார்பில் மதுரையில் வழக்காடு மன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுர கலயத்திலும் அருள் நீர் ஊற்றுவதற்கு சரிபாதி எண்ணிக்கையில் செயல்படுத்த வேண்டும் தமிழக அரசு என்ற ஆணை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோயிலுமே இவ்வாறு தான் செயல்படுத்த வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற நீதிமன்ற பேராணை நமக்கு கிடைத்தது இந்த பேராணையை பெற்றுத்தந்த பெருமை உரிமை ஐயா சீமான் அவர்களுக்கும் பேமா அவர்களுக்குமே உண்டு போராடி போய் இவங்க நீதியை பெற்று தந்த பிறகும் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் மானம் பெண்ணம் அச்சகராகலாம் ஒவ்வொரு கோயிலிலும் நாங்கள் தமிழில்தான் குடமுழுக்கு நடத்துகின்றோம் என்று கூறும் திராவிட அரசு நீங்கள் நடத்தி இருந்தால் இந்த பொதுக்கூட்டம் எதற்கு இங்க நடக்குது மீண்டும் செந்தூரில் செந்தமிழில் குடமுழுக்கு என்ற ஒரு பெயரோடு நாங்கள் ஏன் இங்கே வீதியில் உங்களை எதிர்த்து கிடக்க வேண்டிய அவசியம் வந்தது அச்சகர் பயிற்சி முடிச்சிட்டாங்களே பணியில் அமர்த்திட்டாங்களே என்று வயலூரில் அவர்களையாவது விடுவார்களா என்று கடந்த முறை நிகழ்ந்த குடமுழுக்கில் போய் பார்த்தால் அங்கும் இல்லை தமிழும் இல்லை அந்த அச்சகர்களுக்கு இடமும் இல்லை அரசு அச்சகர் பயிற்சி கொடுத்து அரசு பணி பணியில் பூசாரியா உட்கார வைத்தவர்களுக்கு கூட தீண்டாமை நிலவுகின்றது இந்த தீண்டாமை ஆதரிக்கிறது இந்த ஆளும் அரசு தமிழும் தமிழரும் கருவறைக்குள் போக விடாம பிராமணர்களை நீங்க பார்த்துக்கோங்க அவங்கள தினமும் எவ்வளோ தூரம் நீங்க தீண்டாமை கூறி பேசணுமோ பேசவங்க கோயில் விட்டு அவங்களாம் வெளியில ஓடணும் அச்சகர் பயிற்சி முடிச்சவங்கள நீங்கள் காலில் போட்டு மிதிங்க சமஸ்கிருதம் மட்டும் தான் உள்ளே இருக்கணும் இது திராவிட கொள்கை என் மொழியும் என் தமிழரும் அச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு ஐயோ அரசு நம்மளுக்கு வேலை கொடுத்துரும் ஐயோ அரசு குடமுழுக்கு நடத்த கொடுத்துருவாங்க நம்மளுக்காக இருக்கிறாங்க அப்படின்னு போய் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை பத்தாண்டுகளாக வீணடிச்சிட்டு ஒரு குடமுழுக்கெல்லாம் அந்த அரசு அரசு அச்சகர் பயிற்சி முடித்தவங்களுக்கு கூட அங்கே அனுமதி இல்லை காரணம் அரசு அச்சகர் பயிற்சி நடத்துறது சமஸ்கிருத நூலில் அச்சகர் பயிற்சி அரசாங்க சார்பை கொடுக்கறது வந்து சமஸ்கிருத ஆரிய தலைமைகள் எங்களை போல தெய்வத்தமிழ் பேரவையில் இருக்கக்கூடிய எந்த மடாதிபதிகளும் கொடுக்கல எங்களுக்கு எங்கேயும் அனுமதி இல்லை என்னொண்ண கரூர் தீர்ப்புல கேட்டாங்க இப்ப நாலஞ்சு நாளா வந்து நம்மளுடைய வள்ளி தெய்வானை தாயாரோடு கூடிய முருகன் நம்ம அந்த இடத்துல வந்து இருக்கிற திருச்செந்தூர்லேயும் இரு சிலையை வச்சுருக்கிறாங்க அதுக்கு நம்ம அதே முறையில் போய் வழிபாடு நடத்துவோம் அப்படின்னு வந்து ஆணையர் அலுவலகத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஏற்கனவே பல முறை நாங்கள் கோயில் குடமுழுக்கு தமிழில் நடத்தணும்னு சொல்லிவிட்டு நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணியை நாங்கள் மனு சென்னை ஆணையர் அலுவலகத்துலேயும் கொடுத்தாச்சு திருச்செந்தூர் ஆணையர் அலுவலகத்துலேயும் கொடுத்தாச்சு இணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தாச்சு இதுக்கு என்னங்க நடவடிக்கை எடுத்துருக்குறீங்க யாகசாலை கட்டிட்டு இருக்கிறீங்க எழுவத்தாறு யாகசாலை நீங்கள் போட போகிறீங்க அப்போ சரிபாதி அந்த தீர்ப்பின்படி முப்பத்தாறு தமிழர்கள் யார் வந்து உட்கார போகிறாங்க அன்றாட அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் இந்த திருச்செந்தூர் உள்ளே கருவறையில் ஒரு தமிழராவது பூச பண்ணுறாங்களா திருச்செந்தூரில் இன்னைக்கு அரசு அர்ச்சகர் பயிற்சி நடந்து கொண்டிருக்கின்றது பயிற்சி பாடசாலையில் இருக்கிறவங்களாவது ஒருத்தராவது போய் ஒரு தமிழ் அந்த இடத்துல பூசை பண்ணுறதுக்கு அனுமதித்திருக்கிற உள்ளீர்களா என்று கேட்டேன் எந்த பதிலும் இல்லை திருச்செந்தூர் இணையானேர் அவர் கூறினார் அம்மா மேல் இடத்தில் இருந்து வரும் உத்தரவுப்படி நாங்கள் செய்கின்றோம் ஓதுவார்களை கொண்டு செய்கின்றோம் ஐயா ஓதுவார்கள் வந்து ஓத செய்வாங்க யாகசாலையில் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம் மேல இடத்துல இருந்து வரணும் உயர் நீதிமன்றத்துக்கு உத்தரவுக்கு பிறகு ஒரு மேலடம் எதுங்கையா இருக்கிற அந்த மேலிடத்தை காட்டுங்கய்யா நாங்களும் அது அங்கே போய் முறையிடுறோன்னு கேட்டோம் அதுக்கு அவருக்கு பதில் இல்லை சரி கொடுத்த உயர் நீதிமன்ற உத்தரவு இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்கா அப்படி கேட்டாங்க சரி அந்த உயர்நீதி மன்ற உத்தரவு வந்துட்டு குறிப்பிட்ட கோயிலுக்கு தான் இருக்கணும்னு அதில் இருக்குதா நான் கேள்வி கேட்டேன் உயர் நீதிமன்ற உத்தரவு இந்த கோயிலுக்கு மட்டும்தான் அது செல்லும் இதுக்கு மட்டும்தான் கொடுத்துக்கணும் இல்லையா அப்படி இல்லையா இந்து சமயநிலையத்துறை கட்டுப்பட்டுள்ள அனைத்து கோயிலுக்கும் அது பொருந்தும் ஒவ்வொரு கோயிலுக்கும் நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில் அரசு சார்ந்த கோயில் இருக்குது நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கோயிலில் எந்த ஆண்டு எந்த கோயிலுக்கு குடமுழுக்க நடத்துவாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது இப்போ இந்த கோயிலுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் நடக்குது அப்போ இன்னொரு கோயிலுக்கு எந்த ஆண்டு நடத்துவாங்கன்னு தெரியாத நாற்பத்தி நாலாயிரம் கோயில்களுக்கும் நடக்கிற கோயிலில் தமிழில் நடத்தணும் தமிழ் முதன்மை பெற்று தமிழரால் நடத்த வேண்டும் என்பது தான் உயர்நீதிமன்ற உத்தரவு அதை செயல்படுத்துங்கன்னா செயல்படுத்துறதே இல்லை இப்படி ஒரு நாம் தமிழர் எல்லாரும் சேருவாங்க நம்ம தெய்வத்தமிழ் பேரவையினர் வந்து கேட்பாங்கன்னு தெரியாமல் சொல்லிட்டாங்க போல இருக்குது திமுக அரசு தமிழ் தமிழ் சொல்லி ஏமாத்திட்டே நம்ம ஆட்சியை பிடிச்சிடலான்னு இவங்க முருகபக்தி மாநாடு நடத்துனாங்க ஆனால் அங்கேயும் தமிழ் இல்லை இவங்க உள்நாட்டு தமிழை வளர்த்து வளர்த்து நான் தமிழை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆட்சியை பிடிச்சி திருடிகிட்டு இருக்காங்க மத்திய அரசு நானும் முருகபக்தி மாநாடு நடத்துகிறேன்னு ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஏங்க எங்கள் தமிழ் கடவுள் கடவுள் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் குடமுழுக்க நடத்துன்னு கேட்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாடு தமிழினம் தமிழ் மொழி வாழ வேண்டும் அது கடவுள் கருவறையில் என்னுடைய கோயில் கருவறையில் வாழ வேண்டும் அதை வாழ வைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை கொடுத்த ஆண்ட அரசு கிட்ட கால் தேஞ்சது தான் மிச்சம் உயர்நீதிமன்ற நீதிமன்ற இருந்தும் செயல்படுத்தவில்லை செயல்படுத்தவில்லை என்று அவர்கள் மீது மேலும் வழக்கு தொடுத்தாலும் வழக்காடு மன்றங்களுக்கு நாங்கள் நடந்து நடந்து எமது வழிபாட்டு மொழியை வந்துட்டு நாங்கள் வழக்காடு மன்றத்தில் பெற்ற வெற்றியோடு தான் சாக வேண்டிய ஒரு சூழல் இருக்குதே தவிர இவங்க ஒரே ஒரு விழுக்காடு கூட தமிழ் மொழியில் அர்ச்சனையோ கருவறை பூசையோ வேள்வியோ நடத்துவதற்கு இடம் தருவதே இல்லை நாம் தமிழர் ஆட்சிக்கு வராமலே ஒவ்வொரு கோயில் கொடமுழுக்கு தமிழில் நடத்த வேண்டும் என்று மனு போனால் கூட அது நாம் தமிழர் வீரத்தமிழரோட மனு தான் அந்த இந்த கோயில் கொடமுழுக்கு தமிழில் நடத்தணுன்ற மனு ஒவ்வொரு இடத்துலையும் போகுது ஏன்னா நாங்கள் ஒரு பக்கம் போது அவங்க ஒரு பக்கம் நிற்பாங்க தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக மடத்தின் சார்பாக கேட்போம் இவ்வாறு நம்ம நம்மளுடைய மொழியை வந்துட்டு ஆழ்வதற்காக பயன்படுத்துகின்ற அரசை நாம் இதுவரையில் தேர்ந்தெடுத்துட்டோம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் இனி வருங்காலத்தில் தமிழையும் தமிழரையும் தமிழ் கோயிலில் தமிழரை மட்டுமே விட்டு வேள்வி நடத்துவதோ அன்றாட பூசை செய்வதோ அதற்கு ஒரே ஒரு அரசு வர வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் அரசு மட்டும்தான் அதுக்காக தான் நாங்களாம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் ஏன்னா நாங்கள் மற்ற ஆண்டு அரசு ரெண்டு அரசுக்கிட்டே அடிமைப்பட்டுட்டோம் தமிழுக்குன்னு கேட்டு கேட்டு தமிழுக்கு வந்து இடமும் இல்லை தமிழுக்குன்னு கேட்குறவங்க எதிரியாக அவங்களுக்கு தெரியறாங்க நாங்கள் ஏதோ விண்ணுலகத்துலேருந்து உலகத்துலேருந்து வந்தோமா அல்லது பக்கத்து நாடுகள்லேருந்து வந்தோமா தெரியல அந்த ஆண்டு அரசுக்கும் ஆளும் அரசுக்கும் இனி ஆளைப்போகும் அரசு ஒரே ஒரு அரசு நாம் தமிழராக மட்டுமே தான் இருக்கணுங்கிறத நான் முருகன்கிட்ட ஆணையிட்ட வேண்டிக்கிறேன் இந்த அவளம்லாம் நடக்குதுன்னு தான் நாங்கள் உட்காந்து அங்கே கேட்டு வெளிப்படுத்துகிறோம் அதுக்காக தான் வந்துருக்கிறோம் இந்த அரசு எங்களுக்கு கொடுக்கணும் நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லை ஆனால் நடத்தலைங்கிறதையாவது நாங்கள் வெளிப்படுத்தணும் மக்கள் மத்தியில் நாம் தமிழர் வந்துட்டு அந்த டீம் இந்த டீம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த டீம் இந்த டீமாக இருந்தால் ஏன் இந்த தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக நம்மளுக்காக இவ்வளோ தூரம் குரல் கொடுத்து இவங்க இருக்கணும் சிந்தியங்கள் மக்களே நாம் நமக்கான உரிமையை பெற வேண்டும் என்றால் உறுதியாக தமிழ்நாட்சி அமைத்தால் மட்டுமே தான் நம்மளுடைய மொழியை நம்மளுடைய கடவுளுக்கு வழங்க முடியும் தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை நாலு வருஷம் ஓடிடுச்சு என்ன ஒரு வருஷம் இருக்குது இப்படியே நீங்கள் கத்திக்கிட்டே இருங்க நாங்கள் எந்த கோயிலும் நடத்த போகிறது கிடையாது அதுக்குள்ள நான் எத்தனை கோயில் எத்தனை விழுக்காடு ராஜா பட்டரையும் பிச்சை குருக்களையும் வச்சு திருடணுங்கிற திட்டத்தை மட்டும் நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்குவாங்க இதுக்குமே பட்டர் பிச்சை குருக்களுக்கு நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக பயிற்சி கொடுத்து எல்லா வகையிலேயும் இதுவரையும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பூசகர்களை உருவாக்கியிருக்கிறோம் பத்தாண்டுகளாக அந்த ஆளு அரசு எத்தனை பூசகர்களை உருவாக்கினாங்க எத்தனை பேர்த்த தமிழில் குடமுழுக்கு நடத்த வச்சுட்டு இருக்கிறாங்க நாங்கள் இன்றைக்கி ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க ஆங்காங்கே தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துவதும் அன்றாட அனைத்து வகையான மானுட வேள்வி விழா பூசை செய்கிறதுக்கும் உருவாக்கின தமிழர்கள் தமிழ் நடத்தி கொண்டிரு கொண்டிருக்கின்றார்கள் இதற்கு நாம் தமிழரும் தெய்வத்தமிழ் பேரவையும் மட்டுமே எங்களை ஊக்குவித்து ஆங்காங்கே தமிழ் வேதத்தையும் தமிழ் வேள்வியும் வளர்த்துவதற்கு இடம் கொடுத்துருக்கிறாங்க வேறு யாரும் கொடுக்கலை என்பதை இதன் மூலம் தெரிவித்து கொண்டு நம் உரிமையை மீட்பதற்காக ஒவ்வொரு நாளும் போராட வேண்டி இருக்குது கடவுள்கிட்டையும் போராட வேண்டி இருக்குது என்பதை நான் இதில் வந்துட்டு கண்ணீர் விடாத ஒரு கொடுமையாக தான் நான் கூற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறேன் நான் எனவே உயர்நீதிமன்ற உத்தரவை இவங்க மதிப்பதே இல்லை உயர்நீதிமன்ற உத்தரவு மதிக்கலாம் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன் நம்ம தெய்வத்தமிழ் பேரவையும் நாம் தமிழரையும் இனி எந்த கோயிலிலும் தமிழில் குடமுழுக்கு நடத்த அனுமதிக்கவில்லை தமிழரை சரிபாதி தேர்வு பண்ணவில்லை என்றால் பிராமணர்கள் கருவறைக்குள்ளே பூந்து அன்றாட பூச செய்யவே கூடாது என்ற கோர்ட் ஆர்டரை வாங்குங்க அது மட்டுமே தான் இனிமேல் விடிய காலம் அதுக்காக வழக்கு தொடுத்து எங்களுக்காக இதை நாம் தமிழர் ஐயா சீமானையாவும் பேமாயாவும் இதை வந்து எங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிற அருளால் திருச்செந்தூர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவதற்கு எழுவத்தாறில் பாதி எந்த தமிழின குருபீடத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க தேர்வு பண்ணி தங்களிடம் வெளிப்படுத்தினால் மட்டுமே அந்த கோயில் குடமுழுக்கு நடத்த விடுவோம் இல்லை என்றால் பிராமணர்கள் மட்டுமே அந்நிய சமஸ்கிருத மொழியில் குடமுழுக்கு நடத்த தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை வேள்விச்சாலையில் விடவே மாட்டோம் குடமுழுக்கே என் தமிழில் நடக்காமல் மாற்று மொழியில் நடத்த உள்ளார்கள் என்றால் நாங்கள் ஒருபோதும் விடவே மாட்டோம் நாங்கள் யாகசாலையில் பூதுவோம் உட்காருவோம் நாங்களே நடத்துவோம் நீங்கள் தேர்வு பண்ணலைன்னா நாம் தமிழர் வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக நாங்களும் யாகம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நீங்களாக கொடுத்தால் அனுமதி உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நாங்களால் எடுத்தால் எங்களுடைய உயர்நீதிமன்ற உத்தரவை நாங்களே செயல்படுத்துகிறோம் உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தால் எழுநூற்றம்பது வீட்டை உடனே போய் உத்தரவுப்படி உத்தரவு காட்டி இடிக்கிறீங்க பல கோயில் இடிக்கிறீங்க அந் அதற்கெல்லாம் உங்களுக்கு அரசு உயர்நீதிமன்ற உத்தரவு செல்லுபடியாகுது இந்த உத்தரவு உங்களுக்கு ஆகலை தானே சொல்லுங்கள் உடனே கண்ணீரோடு கதறாங்க அந்த எழுநூற்றம்பது மக்களும் சென்னையில் உடனே வீட்டெடுக்கிறீங்க இடம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இடித்து தள்ளுறீங்க அது உயர்நீதிமன்ற உத்தரவை செயலாக்குகின்ற அரசு இதை ஏன் செயலாக்க மாட்டேங்கிறீங்க அதில் ஒன்றே ஒன்று கேட்டிருக்கிறாங்க அந்த கரூர் தீர்ப்பில் யாரெல்லாம் கொடமுழுக்குக்காக கேட்டிருக்கிறாங்களோ கரூரார் பாடல் பாடணுமா மந்திரம் போதணுமா அருணகிரி பாடலா அல்லது வந்து ஆழ்வார்கள் பாடலா இந்த கேட்டு உயர்நீதிமன்றத்துக்கு வந்த குழுவை தலைமையில் தேர்வு பண்ணி அவங்கள வச்சு நடத்துங்க தான் தீர்ப்பில் இருக்குதோ தவிர எங்கள் தீர்ப்பு வாங்கின போராடன யாரையுமே இல்லாத நீங்களாக முதல்வர் ஒரு குழுவை எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஆதீனம் பேரூர் ஆதீனத்தை சேர்த்துக்கிட்டு அவங்களையும் பேரூரில் ஆதீனம் இருக்கிற இடத்துல கூட அவங்க வந்து குடமுழுக்க நடத்துறதுக்காக ஆதீனம் ஒரு யாகசாலை விடுங்கன்னு கேட்டாங்க தலைமை குழு விலருந்து உட முடியாதுன்னு அவரையும் துரத்தி விட்டாங்க நீங்கள் எங்களை யாரையுமே தேர்வு பண்ணலை என் யாரெல்லாம் போராடினாங்களோ போராடன அமைப்பு கொடுக்கக்கூடிய வேள்வியாளர்களை கொண்டு குடமுழுக்கு தமிழில் சைவ வைணவ கோயில்களின் நடத்துறதுக்கு தயாராகுங்கன்னு தான் அந்த குழு அதெல்லாம் விட்டுட்டாங்க கருத்து கேட்பு குழு நடத்துகிறாங்க கருத்து கேட்பு எங்ககிட்ட கேட்க சொன்னாங்க அந்த தீர்ப்பில் இருக்குது வேள்வி நடத்துறவங்க கிட்ட கேட்க சொன்னாங்க ஏம்மா நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா தமிழின குரு வீடம் யார் யாரெல்லாம் தமிழில் வேள்வி நடத்துகிறீங்க பெருமாள் கோயிலுக்கு யார் நடத்துகிறீங்க முருகன் கோயிலுக்கு யார் நடத்துகிறீங்க அம்மன் கோயிலுக்கு யார் நடத்துகிறீங்க அந்த நடத்துகிறவங்களாம் சேர்ந்து தானே இந்த கேட்டிருக்குறீங்க அப்போ இந்த நடத்தக்கூடிய வேள்வியாளர்களை கொண்டு அவங்க கொடுக்குற மந்திரங்களை ஒருங்கிணைத்து அவங்க குழுவில் இருந்து தேர்வு பண்ணி தமிழ் குழு குடமுழுக்கு வேள்வி நடத்துறதுக்கு அரசு உடனடியாக இதை நிறைவேற்றணுன்னு தான் தீர்ப்பு வந்துருக்குது எங்களெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு சார்ந்து கையெழுத்து போட்டு அடிமையாக்கிறவங்களை மட்டும் நாலு பேர் தேர்வு பண்ணிட்டு மக்கள்கிட்ட கேட்டால் மக்கள் என்ன சொல்லுவாங்க சட்டம் உயர் என்ன சொல்லுதோ அதன்படி செய்யும்போது மக்கள் எல்லோரும் தமிழில் செஞ்சால் விரும்புவாங்க தமிழில் செய்யாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவு தடை போடணுமோ பாபு அந்த அளவுக்கு தடை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அழிவு காலம் முருகன் தருவான் தமிழை அழிக்க நினைத்தால் அழிக்க நினைப்பவர்களுக்கு அவனே தருவான் அழிவு காலம் என்பதை கூறி தமிழால் கொடமுழுக்கு நடத்துவோம் தமிழால் வெல்வோம் தமிழால் உலகை தமிழர்களே ஆளும் காலம் தொடங்கிவிட்டது என்பதை கூறிய எனது உரையை நிறைவு செய்கின்றேன் ஓம் அருளுலைகளும் பொருளுலைகளும் ஒளியேற்றி அருளாட்சி அமைப்போம் ஏக்கங்களையும் தேக்கங்களையும் போக்கி சமுதாய மாற்றம் செய்வோம் மனித வாழ்வே புனித வாழ்வு எங்கும் எதிலும் இனிமையை அமைதியை நிறைவை மகிழ்வை அன்பை அறவழியில் காண்போம் ஓம் ஆதி சிவனாரே போற்றி ஓம் முருகனே போற்றி அவர்களுடைய ஆட்சியே தமிழர் ஆட்சி உண்டாகட்டும் ஓம் திருச்சிற்றம்பலம் ஓ